ஓய் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜ் பேசின வீடியோ ஒரு பக்கம் வைரலாக, மாதம்பட்டி ரங்கராஜோட ஜாலியாக வாழ்ந்துட்டு இப்போ பிளாக்மெயில் பண்ணால் அதுக்கு சட்டம் துணை நிற்காது. இந்த மாதிரி இப்போது மூத்த வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் பார்த்தீங்கன்னா காட்டமாக ஒரு சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சும் ஏன் ஜாய் வந்து அவர் கூட பழகணும், மனைவிக்கு துரோகம் செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஜாய் சொல்லியிருக்க வேண்டியது தானே. மாதம்பட்டி ரங்கராஜ திருமணம் செஞ்சதா சொல்ற ஜாய் நீதிமன்றத்தில் விவாகரத்து செய்ய வேண்டியது தானே. இந்த மாதிரியெல்லாம் மூத்த வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் பார்த்தீங்கன்னா காட்டமாக நிறையவே கேள்விகள் எழுப்பியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இது குறித்து அவர் தொடர்ந்து பேசும்போது, மாதம்பட்டி ரங்கராஜன் மாலை மாற்றிக்கிட்ட ஃபோட்டோவை ஜாய் முதல்ல வெளியிட்டிருந்தாங்க. அப்போவே இது குறித்து மாதம்பட்டியினுடைய முதல் மனைவி ஸ்ருதி புகார் தருவாங்களா அப்படிங்கிற மாதிரி பலருமே கேட்டாங்க. அவங்க ஏன் இதில் புகார் தரணும்? ஸ்ருதி ஒரு வழக்கறிஞராக உள்ள நிலையில இது திருமணமே செல்லாது அப்படிங்கிறப்போ கணவர் மேலே புகார் தர வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. முறைப்படி கோவிலில் திருமணம் செஞ்சுக்கிட்டதா ஜாய் சொன்னாலுமே அது எடுபடாது. நிச்சயதார்த்தம் அப்படிங்கிற டாக்குமெண்ட் படி பெரியோர்கள்னால நிச்சயித்து ஊரை அழைத்து நடத்தப்படுறதா முறைப்படி திருமணம். பதிவு திருமணம் மட்டுமே முறைப்படி செய்ய முடியும். மற்றபடி கோவிலில் ஆலமரத்துக்கு அடியில் தாலி கட்டுற திருமணங்கள் எதுவுமே செல்லாது. இப்போது தன்னுடைய வயிற்றில் வளர்ற குழந்தைக்கு அப்பா மாதம்பட்டி அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் புகார் தந்திருக்கிறாங்க ஜாய். தீர்ப்பு தர்ற இடமா போலீஸ் ஸ்டேஷன்? தனக்கு நியாயம் வேணும் அப்படின்னா அவங்க கோர்ட்டுக்கு தானே போகணும். டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து நீதிமன்றத்தை நாடலாமே, ஏன் போலீஸ் ஸ்டேஷன் அவங்க வரணும்? இவங்க மகிழ்ச்சியாக இருந்துட்டு அப்பாவி உயிர் ஒன்று இந்த உலகத்துக்கு வருதே ஏன்? இவங்க மகிழ்ச்சியாக இருந்ததுக்கு அந்த குழந்தைய அனாதையாக உருவாகணும். மாதம்பட்டி கிட்ட செட்டில்மெண்ட் தான் பேசிக்கணும். செட்டில்மெண்ட்டுக்கு அப்புறமா மாதம்பட்டி யாருனே தெரியாமல் போயிடலாம் ஜாய்க்கு. ஆனால் ஒருத்தரை பிளாக்மெயில் பண்ணுறது மன்னிக்க முடியாதது. அதுலேயும் ஒருத்தர்கிட்ட நெருங்கி பழகிட்டு கட்டில் குழந்தைகளாக இருந்துட்டு அதை வீடியோவாக எடுத்து வச்சுக்கிட்டு அந்த நபரை பொது வெளியில் அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. உண்மையான அன்போட பழகி விலகுதல் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா நாகரிகமாக பிரிஞ்சிடணும். சட்டம் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி விளையாடிட்டு வராங்க. பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு எந்த சட்டமும் துணை நிற்காது. மாதம்பட்டிக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சும் ஏன் ஜாய் பழகணும்? ஆண்கள் சபலப்பட்டே கேட்டாலும் பெண்கள் எதுக்கு அதுக்கு ஒத்துக்கணும்? மனைவிக்கு துரோகம் செய்யாதீங்கன்னு சொல்லி ஜாய் சொல்லியிருக்க வேண்டியது தானே. வறுமைக்காக தவறு செய்யலை, மாறாக வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தவறு செஞ்சுட்டு அதே ஆணை குற்றம் சொல்றது எந்த விதத்துல சரி? அப்படியானா அந்த நபரை வச்சு சம்பாதிச்ச அத்தனை பணத்தையும் பெண்கள் திருப்பி தந்துடுங்க. நயன்தாரா இப்படிதான் தன்னை ஏமாத்துறவங்க மேல புகார் தந்து போலீஸ் ஸ்டேஷன் ஓடுனாங்களா? சிம்பு முத்தம் தந்த வீடியோவை வெளியிட்டோம் கூட நயன்தாரா புகார் தரலையே. காரணம் அவங்களுக்கு இது வேலை கிடையாது. வாழ்க்கையில எப்படியாச்சும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் நயன்தாராவினுடைய எண்ணமா இருந்துச்சு. அதுதான் அவங்களுடைய சக்சஸ். ஆனால் காதலித்தவர்களை பழி வாங்கிக்கிட்டு பொது வழியில அசிங்கப்படுத்தி பிளாக்மெயில் பண்றவங்க எல்லாம் என்ன சொல்றது? இந்த மாதிரி தங்களுடைய துறைகளில் உச்சத்தை அடைகிற வழிகளை நோக்கி போக வேண்டியது தானே. மாதம்பட்டி ரங்கராஜ திருமணம் செஞ்சதா சொல்கிற ஜாய் நீதிமன்றத்தில் விவாகரத்து செய்ய வேண்டிய இந்த மாதிரியா எல்லாம் மூத்த வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் பார்த்தீங்கன்னா காட்டமாக நிறைய கேள்விகளை ஜாய்க்கு எதிராக எழுப்பியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.